திமுக அரசை பொறுத்தவரை ஊழல் செய்வதையே தலையாய பணியாக கொண்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் உள்ள தொண்டாமுத்தூர் மற்றும் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் நிறைவேற்றப்படும் என்றார். திமுக ஆட்சியில் மின் கட்டணம், குடிநீர் என அனைத்து வரிகளும் நூறு முதல் நூற்று ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி இந்த ஆட்சியில் எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றுவதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சாட்சி. ஆக நீங்க கூட்டணி பலமாக இருக்கலாம், மக்களுடைய பலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி.